அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மூன்றாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற ஏழாம் வகுப்பு வினாத்தாளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் மேகம், ரெண்டாவது எதிரொலிப்பு அடைகிறது, மூணாவது ரஷ்யா, நாலாவது இருபத்தி ஏழு, அஞ்சாவது அக்ரிலிக், ஆறு பாலிஎத்திலீன் டெர்ப்தலேட், அஞ் ஏழு ஆன்டிபயாட்டிக் ஆன்டிபைரட்டிக், எட்டு புரதம், ஒன்பது வேலைக்கார தேனி, பத்து கண்ட்ரோல் ப்ளஸ் சி. அப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக. நிறப்பிரிகை, கோப்பர்னிக்கஸ், கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழை பட்டு, ஜூலை இருபத்தி ஒம்பது, செயற் இயற்கை இழைகளின் வலிமையான இழை பட்டு. அதுக்கப்புறம் பொறுத்துக. கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி, பாஸ்பரஸ் தன்னிச்சையான எரிப்பு, பேக்லைட் வெப்பத்தால் இறுகும் நெகிழி, அமைதிப்பட்டு ஆந்திரா, நிலா ஒளிரா பொருள். அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் எழுதணும். ஃபஸ்ட்டு எதிரொலிப்பு விதிகளை படத்துடன் கூறுக. நியூட்டன் வட்டினை வேகமாக சுழற்றும் போது ஏன் அது வெண்மை நிறத்துடன் தோற்றமளிக்கிறது? இருபத்தி மூணு முக்கியமான கேள்வி. பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வியின் விரிவாக்கம் தருக. இருபத்தி நாலு நான்கு வகையான விண்மீன் திரள்களின் பெயர்களை கூறுக. இருபத்தஞ்சி நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல ஏன்? இருபத்தாறு ஃபைவ் ஆர் கொள்கை என்பது என்ன? அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு சரியா தவறா. இருபத்தெட்டு கிருமிநாசினிகள் ஆன்டிசெப்டிக்கிலிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றன? இருபத்தொம்போது எல்பிஜிக்கு திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு, சிஎன்ஜி அமுக்கப்பட்ட இயற்கை வாயு. நெய்லான் வெப்பத்தால் உருகும் பட்டு, பட்டு வெப்பத்தால் எரியும். கோழிப்பண்ணையில் காணப்படும் பொதுவான நோய்கள் யாவை? செரிகல்ச்சர் வரையறுக்க. கம்பளியின் சிறப்பம்சங்கள் மூன்றினை எழுதுக. உரை ஆவண மென்பொருளின் பயன்கள் யாவை? நாலரை கிலோ எரிபொருள் முழுவதுமாக எரிந்து உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோகிராம் எனில் அளவிடப்படுகிறது என்றால் கலோரிஃபிக் மதிப்பு என்ன? அதை வகுத்து போடணும். அதுக்கப்புறம் டீட்டெயில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ம சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்புகளை கூறுக. வீனஸின் வளர் மற்றும் தேய் கட்டங்களை குறித்து விளக்குக. செயற்கை இழைகளின் பயன்களை வரம்புகளை பட்டியலிடுக. மெழுகுவர்த்தியின் சுடரின் படம் அறிந்த பாகங்களை குறிக்க. அகிம்சை பட்டு பற்றி விவரிக்க. நாற்பது பாராசூட் தயாரிக்க பட்டு இழைகள் உதவுகின்றன ஏன்? தேனீக்கள் எல்லாரும் சிறந்த உணவாக தேனீ ஏன் எல்லாருக்கும் சிறந்த உணவாக பரிந்துரைக்கப்படுகிறது ஏன்? தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தியில் புகழ்பெற்ற நகரங்கள் எது? முப்பத்தாறாவது கேள்வி வெள்ளியின் வரும் வெள்ளிக்கோள் வீனஸ்ன்னு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.